கருப்புசாமின்னு ஒரு அமைச்சர் இறந்துட்டார் கேன்சர்ல.
ம்.
நீங்கள் அவரு ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர், ஒரு பாடகர், சாதாரண வீட்டில் தான் அமைச்சர், சாதாரண வீட்டில் குடியிருக்காருமா.
ம்.
நீங்கள் அந்த அம்மாவை பார்க்க போறாரு, பார்க்க போய் அந்த அம்மா ஏதோ கேட்குது, சம்மந்தா சம்மந்தம் இல்லாமல் சொல்றாரு. அப்போ கருப்புசாமி உங்களுக்கு என்ன ஆச்சு? இல்லைம்மா நல்லா தான் இருக்கேன். இல்லை நல்லா இல்லை. உடனே ஆஸ்பத்திரிக்கு போங்க. உடனே அப்படியே ஆஸ்பத்திரிக்கு, உடனே அப்போலோ ஆஸ்பத்திரிக்கு போறாரு.
ம்.
செக் பண்ணி பார்த்தா கேன்சர், அப்படியே கேன்சர். அப்போ உடனே அட்மிட் பண்ணியாச்சு, ரொம்ப சீரியஸ். அப்போ ஓபிஎஸை கூப்பிட்டு நீ டெய்லி போய் பார்க்க எனக்கு ரிப்போர்ட் பண்ணணும், நான் டெய்லி போவேன், எனக்கு நேரம் இல்லை, ஒரு நாள் ஒரு நாள் கழிச்சு போவேன், நீ உடனே டெய்லி போய் பார்க்கணும்.
ம்.
ஒரு நாள் பார்க்க போறாரு. ஓபிஎஸ் பார்க்க போனோன்னு கருப்புசாமி நீ போய் அம்மா வர சொல்லியாங்கிறாரு. ஐயோ இல்லை, அவங்க பல வேலை, பல கேபினெட் மீட்டிங்கு, நாளைக்கு நான் இருக்க மாட்டேன். யார் சொல்றா?
கருப்பசாமி அவர்கள்.
கருப்புசாமி.
ம்.
அம்மா போய் வர சொல்லுங்கன்னு பதறிட்டு ஓடுறாரு. என்ன எப்படி இருக்காங்க? அம்மா உங்களை உடனே பார்க்கணுங்கிறாருமா. ஏன் என்னாச்சு? நாளைக்கு வந்து நாளைக்கு இருக்க மாட்டேன்னு வேற சொல்றாருமா.
ம்.
அப்ப அப்படியே சொன்னாரு. எல்லா வேலையும் அப்படியே தூக்கி ஃபைலை போட்டு அப்படியே போகுது. கருப்புசாமி பதட்டப்படாதீங்க, நான் இருக்கேன் உங்களுக்கு. ஆ நீங்கள் இப்போ ஒன்றும் உங்களுக்கு உயிருக்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம்.
அப்போலோ டாக்டர் பேசிட்டேன், ரெட்டிகிட்ட பேசிட்டேன், உங்களுக்கு குணப்படுத்திடலாங்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு தெரியுமா, நாளைக்கு இருக்க மாட்டேம்மா, உங்கள் மூஞ்சி என்னைக்கு பார்க்கணுன்னு நான் ஆசைப்பட்டேம்மா, எனக்கு ஏதோ ஒரு இதுமா, அதனால் நான் பார்த்துட்டேம்மா, நீ கிளம்புங்கம்மா. அப்படியே கண்ணீர் விட்டு ராட்சசி அந்த அம்மா சங்கராச்சாரியை கைது பண்ணும்போது சோட்டை போய் சொல்கிறாங்க, அந்த அம்மா சங்கராச்சாரியை போய் ஜெயிலில் போட்டு வச்சுங்க, அரசு பண்ணி தூக்கி வச்சுங்கன்னு.
ம்.
அது ஜெ எம்ஜிஆர் எம்ஜிஆர் அறிமுகப்படுத்துகிற ஜெயலலிதா அறிமுகப்படுத்த சோதா என்ன சொன்னார் வார்த்தை?
ம்.
இந்த ராட்சசி இன்னும் அடங்கலையா? அந்த ராட்சசி கண்ணில் என்ன வருது?
கண்ணீர் வருது.
சுட்டு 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 தண்ணி வருது. அடுத்த நாள் இறந்துட்டார். நீங்கள் கல்லுக்குள் ஈரம்.